நாம் தமிழர் கட்சியின் saattai duraimurugan அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தெரியாமல் வெளிநாட்டிலிருந்து ரகசியமாக நிதி வசூல் செய்துள்ளது NIA விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டில் இயங்கும் தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு ஆயுத புரட்சி செய்வதாக நாம் தமிழர் கட்சியின் saattai duraimurugan உள்ளிட்ட நிர்வாகிகள் ரகசிய நிதி வசூலில் ஈடுபடுவதாக 2022ஆம் ஆண்டு ஓமலூர் அருகே கைது செய்யப்பட்ட இருவர் NIA அதிகாரிகளிடம் தெரிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் saattai duraimurugan உள்ளிட்ட நாம் தமிழர் நிர்வாகிகள் வீட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை சோதனையில் ஈடுபட்டனர். அதில் ஒரு லேப்டாப், 7 செல்போன்கள், 8 சிம் கார்டுகள், 4 பென்டிரைவுகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் வெளிநாடுகளிலிருந்து தடை செய்யப்பட்ட அமைப்புகளிடமிருந்து நிதி பெற்றது, வெடிகுண்டுகள், துப்பாக்கிகள் தயாரிக்க முயன்றது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக NIA அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளிடம் நிதி பெற்ற விவகாரத்தில் சீமானை சிக்க வைத்து கட்சியை saattai duraimurugan கைப்பற்ற திரைமறைவில் பல்வேறு வேலைகளில் ஈடுபட்டதும், அப்படி இல்லையெனில் இரண்டாம் கட்ட தலைவர்களை கொண்டு தனி அமைப்பு உருவாக்க முயற்சித்துள்ளதாகவும் NIA அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். 2022ஆம் ஆண்டு ஓமலூரில் கைது செய்யப்பட்ட இருவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சாட்டை துரைமுருகனிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்களில் பல கோடி ரூபாய் நிதி வசூல் ஆதாரம் உறுதியாகும் நிலையில் இது தொடர்பாக விரைவில் விசாரணை ஆரம்பிக்கப்படும் என்றும் NIA அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.